எப்பா ஏய், கோயில் திருவிழா நெருங்கிட்டு இருக்கு, பெயிண்டருக்கு சொன்னீங்களா சொல்லலையா?
இந்த என்ன இந்த வந்துருக்காப்புல, இந்த வந்துருக்காப்புல, இந்த வந்துருக்காப்புல, இந்த வராங்கண்ணே, இந்த வந்துருக்காங்க, நான் வந்துட்டாங்க, நான் வந்துட்டாங்க.
வருவாங்களா இல்லையா? கூப்பிடுப்பா, சீக்கிரம் கூப்பிடுப்பா.
ம், வா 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 வா.
வாங்க தம்பி, பெயிண்டர்லா வாங்க, சீக்கிரம் வேலையை பாருங்க, திருவிழா நெருங்கிட்டு இருக்கு.
ஆ ஆமாம், உங்க
தம்பி மாப்பிள்ள ராம்குமார் எங்க? கொஞ்சம் வர சொல்லுப்பா, என்ன நேரம் ஆகுதுப்பா, வர சொல்லுப்பா.
நான் வணக்கம் மாமா.
வாயா வாயா வாங்க. ஏ மாப்பிள்ள, என்ன உன் பையன் நம்ம அந்த சேரி பயிலோட சேர்ந்துறான் நம்மளையா? என்ன கூப்பிட்டு கண்டிக்க மாட்டியா?
எங்க மாமா சொல்றதே கேட்க மாட்டான் மாமா.
மாப்பிள்ள, உன் மகனை கண்டிக்க மாட்டேன்னு சொல்றா. நம்ம ஊர் எம்எல்ஏ இருக்காருல, எம்எல்ஏ வந்து எஸ்யூட்டாளுக்குதான் அரசியலுக்காகத்தான் நான் உள்ள அவர் வீட்டுக்கு போய் வர்றோம். அவர் வீட்டுக்கு போயிட்டு திரும்பி வரும்போது என் வீட்டுக்கு வரனா ரெண்டு தடவை ஆனா குளிச்சுதான் வீட்டுக்குள்ள வருவேன். ஏன் அப்படி பண்றீங்க? தம்பி பெயிண்ட் தம்பி, திருவிழா நேரம் ஆயிடுச்சு, சீக்கிரம் கொஞ்சம் வேலையை ஆரம்பிச்சு முடிச்சு விடுங்க.
அண்ணா நீங்க வேலையை பாத்துக்கிறீங்க. அண்ணா ஒரு செகண்ட்.
வாப்பா.
அண்ணே கூட வந்த ஆர்டிஸ்ட் வந்து எக்ஸிபிட் ஆகுங்க. அவரை வச்சு நீங்க சாதியை பத்தி பேசிட்டீங்க.
என்னப்பா சொல்ற? அப்படியா?
ஆமாண்ணே.
சரி வாப்பா. தம்பி வாங்க தம்பி.
என்னங்கண்ணே
ஒன்றும் இல்லை தம்பி, கூடத்துல பேசுனதை பத்தி ஒன்றும் மனசுல எதுவும் வச்சுக்கிறாங்க. இது எங்க ஊர்ல அப்படியே பேசி பேசி வந்து பழக்கப்பட்டான். தம்பி கூட சொன்னாப்புல, நீங்க ஏதோ சாதி ஒழிப்பு களத்துல போராடுகிறீங்க தம்பி. வாழ்த்துக்கள் தம்பி, ரொம்ப சந்தோஷம்.
உண்மைதானே? சாதி ஒழிப்பு காலத்துல நாங்க தலித்து மட்டும் போறோம்னா சாதி ஒழிக்க முடியாதுண்ணே. உங்களை போல தலித்து அல்லவர்களும் சேர்ந்து சாதி ஒழிப்பு காலத்துல போராடினா தானே சாதி ஒழிக்க முடியும். அது வரைக்கும் இங்க எதுவுமே மாறாதுண்ணே.
சரி தம்பி, சந்தோஷம், வாழ்த்துக்கள். ஏய் தம்பி, தங்கச்சி டீ கொண்டு வர சொல்லு. வாங்க உட்காருங்க. வாப்பா தங்கச்சி வா. தம்பி கொண்டு டீயை கொடுங்க. இந்தாங்க தம்பி, டீயை சாப்பிடுங்க.
நன்றி.
ஏய் மாப்பிள்ள ராமு, வாயா. உன் பையனை எதுவும் திட்டாதயா, நல்லா வருவான் மாப்பிள்ள பையன், ஒன்றும் திட்டாதீங்க, பார்த்துக்கலாம், நல்லா வருவான். சரிங்க தம்பி, வேலையை பாருங்க.
சரி.
வாழ்த்துக்கள். பாப்போம்.
மனதில் கிடக்கும் சாதியை அகற்றுவோம், மக்களிடத்தில் இருக்கும் சமத்துவத்தை வளர்ப்போம்.